இந்திய அரசாங்கம் ஒரு இந்தியாவுக்கு ஒரு வேஷம் போடுறதையும் வெளிநாட்டுக்கு ஒரு வேஷம் போடுறதையும் நம்ம பார்க்குறோம். உதாரணமாக இந்தியாவில் பெட்ரோல் விலை நூறுரூவாய்க்கு வித்துச்சுன்னு சொன்னால், இதே இந்தியா வந்து வெளிநாடுகளுக்கு முப்பது ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணும் பெட்ரோலை. முப்பது ரூபாய்க்கு வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்யக்கூடிய இந்திய அரசாங்கம் உள்நாட்டு மக்கள்கிட்ட என்ன செய்யும், அந்த வரி, கலால் வரி, சுங்க வரி, இலவ வரின்னு போட்டு நூறுரூவா வரைக்கும் ஆக்கிட்டு போகிறத பார்க்குறோம். இதை இந்தியாவை இந்தியாக்காரன் நசுக்கணும், வெளிநாட்டுக்காரன் நல்லா இருக்கணுங்கிற அழகான கொள்கையில் என்ன செய்யுது நம்ம நாடு நடை போட்டு கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டால், இந்த கஞ்சாங்கிற பொருள் இருக்குல்ல, இந்த கஞ்சாண்டு ஒரு போதைப் பொருள், அது கல் சாராயத்தை விட மகா டேஞ்சரானது ஒரு கஞ்சாங்கிறது. அந்த மாதிரி உள்ளதை வந்து உலக நாடுகள்லாம் அது வந்து அது போதைப் பொருள்னு சொல்லி அதை தடுத்து வச்சுருந்தாங்க. நீங்கள் விமானத்தில் கஞ்சா கொண்டு போக முடியாது, எந்த நாட்டுக்கும் என்ன செய்ய முடியாது, கஞ்சாவை வெளிநாட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா பிடிச்சிரும், ஹெராயின் மாதிரி கஞ்சாவை கொண்டு போக முடியாது. கஞ்சா கொண்டு போனால் சில நாடுகளில் மரண தண்டனைலாம் கொடுப்பாங்க அப்படின்னா இருந்துச்சு. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த கஞ்சாவை நம்ம தடுக்கிற நியாயம் இல்லை, கஞ்சாவுக்கு மருந்தாகவும் பயன்படுது, அதனால் கஞ்சாவுடைய ஏற்றுமதி நம்ம தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த போதைப் பொருள் மருந்துகள் ஆணைய ஆணையம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து ஐம்பத்தி மூணு உறுப்பு நாடுகள் இருக்குது. எல்லா நாடுகளும் அதில் சேரலை, ஐம்பத்தி மூணு நாடுகள் அதில் உறுப்பாக இருக்கிறாங்க. அந்த ஐம்பத்தி மூணு நாடுகள்கிட்ட ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. இந்த கஞ்சாவை வந்து இனிமேல் ஃப்ரீயாக விட்டுருவோமா அல்லது போதைப் பொருள் லிஸ்ட்டில் வைக்குவோமா அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு போடுறாங்க. அந்த கருத்து கணிப்பில் அமெரிக்கா, இந்தியா உட்பட ஐரோப்பிய நாடுகளில் இருபத்தி ஏழு நாடுகள் அது கஞ்சா விட்டுருவோம், அவன் கடத்திட்டு போகிறாங்க, கஞ்சா வந்து தடுக்கக்கூடாது என்று இந்தியா வாக்களிச்சிருக்குது. நல்லா கவனிங்க. இருபத்தி மூணு நாடுகள் வந்து எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. மெஜாரிட்டி வாக்களி, அதான் மெஜாரிட்டி நிறைவேறிச்சு. இருபத்தி ஏழு நாடுகள் மொத்தம் உள்ள ஐம்பத்தி மூணு உறுப்பினர்களில் இருபத்தி ஏழு நாடுகள் வந்து அந்த கஞ்சாவுக்கு போதைப் பொருள் இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இருபத்தஞ்சு நாடுகள் அதுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு நாடு வந்து வாக்களிப்பில் கலந்து கொள்ளலை. இப்போ வந்து மெஜாரிட்டியில் நிறைவேற்றிட்டாங்க. இப்போ என்ன உலகத்திலே சட்டம் என்னன்னு கேட்டால், நீ கஞ்சாலாம் என்ன செய்யலாம், ஈஸியாக இங்கேருந்து துபாய் கடத்தலாம், அபுதாபி கடத்தலாம், அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கொண்டு வந்துட்டு இந்தியாவில் கஞ்சா வந்து தடை செய்யப்படலாம். எப்படி இந்தியாவில் கஞ்சா வந்து போதைப் பொருளாம், கஞ்சா வச்சிருந்தா, பயிரிட்டா, அதை விற்றா, அதை பயன்படுத்தினா எல்லாத்துக்குமே வழக்கு போடக்கூடிய சட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு இது செய்ய மாட்டாங்களாம். வெளிநாடுகளுக்கு என்ன செய்யறது, கஞ்சா கடத்துறது. அப்போ இங்கே செஞ்சாதானே கஞ்சா கடத்த முடியும், இங்கே கஞ்சா உற்பத்தி பண்ணால் தான் வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும். இந்தியாவுக்குள்ளே என்ன சட்டம் வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் வந்து இந்த கஞ்சா வந்து பெரிய குற்றம், பயங்கரமான குற்றம்னு வச்சுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ரெட்டை நிலைப்பாடு, இந்தியாவுக்கு ஒன்று உலகத்துக்கு ஒன்று என்ன செய்கிறாங்க காட்டுறாங்க. ஒரு தகவலுக்கு இதை பதிவு பண்ணிக்கிறோம்.